சூ சூரியன் அவங்க ஜாதகத்துல பலமா இருந்தாலே, இல்லை யோக நட்சத்திரத்துல அந்த மாதிரி இருந்தா கூட அவங்க வந்து கண் எல்லாருமே இந்த சூரியனை வந்து இந்த வனிசை கரணத்தை இயக்கலாம். இப்ப வந்து வனிசை கரணத்தை யாரு இயக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சூலம் வரியான் வைதுருதி இந்த நாமயோகத்துல பிறந்தவங்க இந்த கரணத்தை இயக்கக்கூடாது. இந்த கரணத்தை இயக்குனீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஆஹ் மாறுபட்ட பலன், கெடு பலன் தான் அவங்களுக்கு கிடைக்கும். வந்து அது வந்து அந்த கர இந்த மூணு நாமயோகத்துல பிறந்தவங்க மாத்திரம் இந்த கரணத்தை இயக்க வேணாம். அவங்களுக்கு வந்து தனியா வந்து தனியான உங்க ஜாதக முறையில பரிகார கோயில் தனியாக இருக்கு. அது வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். அடுத்ததா பத்திரை கரணத்தை பத்தி பார்த்துடலாம். பத்திரை கரணம்னாலே வந்து பத்திரை கரணத்தோட அதிபதி வந்து கேது பகவான். கேது பகவானா என்ன சொல்லுவோம்? ஞானக்காரகன்னு சொல்லுவோம். ஆன்மீகத்துக்கு உண்டான கிரகம் கேது. ஸோ வந்து நம்ம ஒருத்தர் பத்திரை கரணத்துல பிறந்தா அவங்க சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும், ரொம்ப புத்தி சாதுரியம் மிக்கவர்கள், வந்து வந்து ரொம்ப ஆராய்ச்சி மனப்பான மனப்பான்மை வந்து அவங்களுக்கு ரொம்ப இருக்கும். இவங்க வந்து சொல்லுவாங்கல்ல, இந்த டிடெக்டிவ், சிஐடி, சிபிஐ, அந்த டிடெக்டிவ் ஏஜெ அந்த ரகசிய மறைபொருள் ஆராய்ச்சி, வந்து ரிசர்ச், ஈவன் அஸ்ட்ராலஜி, இதெல்லாம் கூட வந்து இவங்க வந்து இதுல வந்து ரொம்ப அந்த ஃபீல்டில் வந்து அதிகமா இருப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த இதெல்லாம் அவங்க சூஸ் பண்ணாங்களா அவங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அவங்களுக்கு. இப்போ வந்து பத்திரை கரணத்துக்கு உண்டான ஆஹ் அதிபதி கேதுன்னு சொல்லிட்டு அதோட விலங்கு வந்து சேவல், வழிபாடும் தெய்வம் திருச்செந்தூர் முருகன் அப்படின்ட்டு இருக்கு. இது வந்து நம்ம நார்மலா நடைமுறையில பாக்குற பொதுவான ஒரு கருத்து. இப்ப நம்ம திரியோக கரண முறைப்படி இதோட அதிதேவதையும் நட்சத்திரங்கள் வழிபாடு தான் நான் வந்து இப்ப சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இதோட பத்திரை கரணத்தோட அதிதேவதை வந்து மகாவிஷ்ணு. ஸோ நீங்க மகாவிஷ்ணு வழிபாடு எடுப்பதன் மூலம் வந்து இந்த கரணம் வந்து சூப்பரா இயங்கும். அதிதேவதை வந்து இயக்கி இந்த கரணத்தை நீங்க பலமாக இயக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு மகாவிஷ்ணுக்குன்னு தனியாக வந்து கோயில்கள் கிடையாது. அப்ப நீங்க எப்படி மகாவிஷ்ணு வழிபாடு எடுக்கலாம் அப்படின்னா, நான் மகாவிஷ்ணு கதைகள் பாராயணம் செய்வதன் மூலம், மகாவிஷ்ணு ஸ்லோகம் அந்த அதை வந்து நீங்க சொல்வதன் மூலமா கூட இந்த வந்து மகாவிஷ்ணு வந்து நீங்க பாசிட்டிவா இயக்கலாம். இப்போ வந்து இப்போ மகாவிஷ்ணு வந்து பிறந்த திருவோணம் தான் மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம். ஸோ அந்த திருவோணத்துக்கு உண்டான வந்து விருட்சம் வந்து பாக்கு பாக்கு மரம். ஸோ அந்த பாக்கு மரத்தை நீங்க வளர்ப்பதன் மூலம் இந்த மகாவிஷ்ணு அந்த அம்சம் வந்து ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு. இப்போ இந்த பத்திரை கரணம் வந்து இந்த அதிதேவதை வந்து இந்த ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு ஆஹ் இந்த கரணத்தோட நற்பலன் இப்போ என்ன நீங்க வந்து எதிர்பார்க்குறீங்களோ அதோட நற்பலன் வந்து அதிகமா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பத்திரை கரணத்தோட வந்து அதிபதி கேதுன்னு சொன்னோம். அப்ப கேதோட நட்சத்திரங்கள் என்ன? அஸ்வினி மகம் மூலம், அதான் கேதோட நட்சத்திரங்கள். ஸோ ஸோ அஸ்வினி மகா மூலம் இந்த நட்சத்திரத்தை இயக்குவதன் மூலம் நீங்க வந்து ஆஹ் இந்த கரணத்தை அதிதேவதை பிளஸ் நட்சத்திரம் வந்து உங்க கரணம் வந்து நல்லா சூப்பரா பலமான முறையில இயங்கும். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் வந்து சரஸ்வதி. ஸோ சரஸ்வதி வழிபாடு நீங்க எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டான உணவு வந்து முந்திரி. ஸோ முந்திரி உணவுகள் நீங்க எடுக்கும்போது இந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் பலமாக இயங்கி உங்களுக்கு அதிக நற்பலனை கொடுக்கும். அடுத்தது மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வந்து பச்சரிசி மாங்காய். மாங்காயில ஒரு வகை பச்சரிசி மாங்காய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உணவை எடுப்பதன் மூலம். அடுத்து சுக்கிர வழிபாடு, சுக்கிர பகவான் வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த மக நட்சத்திரம் வந்து ஆஹ் உங்களுக்கு சூப்பரா இயங்கும். அடுத்த மூலம் நட்சத்திரம். மூலம் நட்சத்திரத்துக்கு உண்டான கடவுள் வந்து ஆஞ்சநேயர். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் வந்து மூலம் நட்சத்திரம். ஸோ மூலம் நட்சத்திரம் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு எடுப்பதன் மூலம், அது இல்லாம அதுக்குண்டான உணவான கொய்யா உணவு அதை எடுப்பதன் மூலம் இந்த நட்சத்திரம் பலமாக இயங்கும். ஸோ நீங்க வந்து ஒருத்தர் கேதுவை ஒரு ஜாதகத்தில் நீங்க பலப்படுத்தணும்னா, கேதுவோட வந்து காரகம் வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவா கிடைக்கணும்னா நீங்க வந்து இந்த வழிபாடு, இந்த மா அதிதேவதை வழிபாடு பிளஸ் இந்த நட்சத்திர வழிபாடு எடுப்பதன் மூலம் வந்து எல்லாம் வந்து அதை வந்து ஸ்ட்ராங்கா நீங்க இது பண்ணிக்கலாம்.
கேதுவை பலப்படுத்தினா என்னென்ன நன்மைகள் நடக்கும் நமக்கு?
கேதுவோட காரகங்கள்ல சார், இப்ப கேது வந்து இப்ப ஞான காரகம்னு சொல்லுவோம். இப்போ ஒருத்தருக்கு வந்து இப்போ ஞானம், ஒரு தெளிவு, ஒரு விஷயம், நம்ம ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டோம், ஏன் ஜோதிடத்தை எடுக்கலாம். நம்ம ஜோதிடத்துக்கு வந்து கேதுவோட சப்போர்ட் வேணும். இப்போ வந்து அது ஒரு ஞானக்காரகன்னா ஒரு ஒரு புத்தி சாதுரியத்துக்கு உண்டான கிரகம். இப்போ வந்து இந்த மறைபொருள் ஆராய்ச்சி, இந்த ரிசர்ச்சிங் அந்த ஒர்க் எல்லாம் இருக்குங்க இல்லையா? இப்போ இந்த இப்போ இந்த சிஐடி, டிடெக்டிவ் ஏஜென்சி, அந்த சிபிஐ, அந்த அந்த இதெல்லாம் ஈவன் அஸ்ட்ராலஜர்ஸ் அந்த ஃபீல்டில் கூட வந்து இவங்களுக்கு வந்து இந்த நம்ம சாதிக்கணும்.
பொதுவாக நல்லா படித்து பெரிய போஸ்டிங் வரணும்னாவே கேது நல்லா இருக்கணும் தான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா ஞானக்காரகன் கேது. ஸோ வந்து அந்த கேதுவோட காரகம் எல்லாம் உங்களுக்கு பலமா வேணும் அப்படின்னாலே நீங்க வந்து இந்த முறைகள், இந்த வழிபாட்டு முறைகள்லாம் பின்பற்றினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் பலன் தான் கொடுக்கும் கண்டிப்பாக.
ம் ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்
ஆக்சுவலாக வந்து ஒருத்தர் வந்து இப்போ வந்து ஒரு எம்பிபிஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு ஐஏஎஸ் படிக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
ஆஹ் ஒரு நல்ல ஒரு நுட்பமான எஜுகேஷன், அதாவது அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு, நிறைய மெமரி பவர் தேவைப்படும்.
ம் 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 ம்
ஸோ வந்து இந்த மாதிரி எஜுகேஷன் இருக்கிறவங்க கேது பலப்படுத்துறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ கேது நீங்கள் பயன் ப- பலப்படுத்தணும் அப்படின்னா இப்போ மேடம் வந்து இதுவரை என்ன சொன்னாலும் அதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதனால அவங்களுக்கு வந்து பலமாகும்னு எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா.
சரிங்களா? இப்போ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம்.